பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்கர தேரர்களை இன்று சந்தித்து ஆசி பெற்றார். மகாநாயக்க தேரர்களின் கையொப்பங்களுடன் கூடிய இரண்டு விசேட கடிதங்கள் இதன்போது பிரதமரிடம் கையளிக்கப்பட்டன. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று முற்பகல் விஜயம் செய்த பிரதமர் வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் பின்னர் அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்கர் வரக்காகுட ஸ்ரீ பஞ்ஞானந்த ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றார். இதன்போது அஸ்கிரி மகாநாயக்க தேரரின் கையொப்பத்துடன் பிரதமரிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் ஐந்து முக்கிய அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. உத்தேச அரசியலமைப்பில் இலங்கை ஒற்றையாட்சி நாடாக காணப்பட வேண்டும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாகாண சபை அதிகாரங்கள் மற்றும் சட்டங்கள் உருவாக்கப்படும் போது மாகாண சபையின் நிறைவேற்று அதிகாரம் மத்திய அரசின் நிறைவேற்று அதிகாரத்தின் கீழ் காணப்பட வேண்டும். நடைமுறையில் உள்ள நீதி கட்டமைப்புக்கு புறம்பாக வேறு நீதிமன்றமோ அரசியல் அமைப்பு ரீதியான நீதிமன்றமோ ஸ்தாபிக்கப்படக்கூடாது எனவும் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் மற்றும் தேசிய கொள்கைகளை தீர்மானிக்கும் அதிகாரம் மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்க வேண்டும் எனவும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரரின் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பிரச்சினைகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் சிங்கள மொழியை மூலாதாரமாக கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற காரணங்களை அரசாங்கத்தின் முக்கிய கவனத்திற்கு கொண்டுவர வேண்டும் என மகாநாயக்க தேரர் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
ගරු අගමැතිතුමා ඒ පිළිබඳ
இது தொடர்பில் பிரதமர் இணக்கம் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் நடவடிக்கைகளில் எமது மகாவிகாரையின் கருத்துக்களையும் உள்வாங்கி கலந்துரையாடிய பின்னர் செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக எமக்கு வாக்குறுதி அளித்தார்.
සාකච්ඡා කරලා ඒ කටයුතු කරන බවට අපට මේ අවස්ථාවේදී පොරොන්දු වුණා.
இதன் பின்னர் பிரதமர் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரிடம் ஆசி பெற்றார். இதன்போது விசேட கோரிக்கைகள் சிலவற்றை உள்ளடக்கிய கடிதம் ஒன்றும் பிரதமரிடம் கையளிக்கப்பட்டது. புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயற்பாடு அல்லது அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அல்லது வடக்கு கிழக்கு மாகாண சபைகளுக்கான விசேட அதிகாரங்களை வழங்குவது தொடர்பான விடயங்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இனவாத, மதவாத, கட்சி பேதம் போன்ற குறுகிய கொள்கைகளுக்குள் சிறைப்பட்டு தற்போதைய சவால்களை வெற்றி கொள்ள முடியாது என்பதை ஏற்றுக்கொள்வதுடன் நாட்டின் ஒருமைப்பாட்டை முன்னெடுத்து செல்லும் வகையில் தேசிய மத நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்கள் இருப்பின் அவற்றை அனுமதிக்க முடியாது என மகாநாயக்க தேரர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். சரணாலயங்களில் குடியேற்றங்களை அமைக்கும் செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ள மகாநாயக்க தேரர் வடக்கு கிழக்கில் விகாரைகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார்.
මල්වත්තේ මහානායක ස්වාමීන් වහන්සේ මුණ ගැහුණා. ඊට ඉස්සෙල්ලා අස්ගිරිය ස්වාමීන් වහන්සේ මුණ ගැහුණා නායක ස්වාමීන් වහන්සේ.
සර්, විශේෂ ගම හේතුවක් නිසාද සර්?
இல்லை, வழமையாக சந்திக்கும் செயற்பாடுதான், விசேட காரணங்கள் இல்லை. பிரதமர் மகாநாயக்க தேரரை சந்திக்க வேண்டும் அல்லவா? வரும்போது கடிதங்களையே கையளிப்பார்கள். பல்வேறு பிரச்சினைகள் இருக்கின்றன, அவை குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும்.
මහානායක ස්වාමීන් වහන්සේ මට කිව්වේ බුද්ධං සරණං ගච්ඡාමි, ධම්මං සරණං ගච්ඡාමි, සංඝං සරණං ගච්ඡාමි.
Thank you, sir.
කොහොම අල්ලන්න.